ஆராய்ச்சி புரட்சி சித்திரம்.
வருடந்தோறும் நடைபெறுகின்ற சாதனையாளர்கள் சிறந்த விஞ்ஞானிகளுக்கான விருது வழங்கும் கருத்தரங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முன்னோடி உழவர்களும் நிபுணர்களும் ஆராய்ச்சியாளர்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றனர்.
எல்லாருக்கும் வணக்கங்க. பல பேரும் பலவிதமான ஆராய்ச்சி கருத்துக்களை சொன்னாங்க, நீங்களும் கேட்டிருக்கீங்க. இந்த வருஷம் யாருக்கு விருதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப நீங்க வாங்கம்மா, நீங்க என்ன சொல்ல போறீங்க?
வணக்கங்க, என் பேரு ஸ்ரீஹரிணி. நான் ஆராய்ச்சி புரட்சியை பத்தி சொல்ல போறேன்.
ஆராய்ச்சி புரட்சியா? கேட்க நல்லா தான் இருக்குது, ஆனா இதுவரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையே.
அதானே, பசுமை புரட்சின்னு கேள்விப்பட்டிருக்கோம், வெண்மை புரட்சி, நீல புரட்சின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன புதுசா ஆராய்ச்சி புரட்சி?
கொஞ்சம் அமைதியா இருங்க எல்லாரும், யாரும் சத்தம் போடாதீங்க. நீங்க சொல்ல வந்ததை சொல்லுங்கம்மா அருணி.
இங்க பாத்தீங்களா, இது என்னன்னு யாராச்சும் சொல்ல முடியுமா?
இது என்னது? சாதாரண கண்ணாடி மாதிரி தானே தெரியுது.
கண்ணாடியே தான். ஆனா இது சாதாரணமான கண்ணாடி கிடையாதுங்க, மாய கண்ணாடி.
ஓ, இந்த வண்ண வண்ணமா பல கலர்ல இருக்க இந்த மாய கண்ணாடி தான் ஆராய்ச்சி புரட்சியை பத்தி சொல்ல போகுதா? இதுல பல நிறத்துல பொத்தான்களும் இருக்குதே.
சரியா சொன்னீங்க, மாய கண்ணாடி தாங்க இது. இதுல பாத்தீங்களா நிறைய கலர் கலரா பட்டன்லாம் தெரியுதா உங்களுக்கு?
ஆமாமா தெரியுது.
இப்ப இந்த வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய பட்டனை அழுத்திவிட்டு இந்த வெள்ளை கலர் கண்ணாடி வழியா பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, வெண்பன்றி வளர்ப்பு ஆராய்ச்சியை பத்தி நாம பார்க்கலாம், கேட்கலாம்.
ஓஹோ, பலே பலே. அப்படின்னா அந்த பச்சை நிற பட்டனை அழுத்தணும்னா என்ன தெரியும்?
அழுத்தி தான் பாருங்களேன். ஆனா அழுத்திவிட்டு பச்சை நிற கண்ணாடி வழியா பார்க்கணும். அப்படி பார்த்தா என்ன தெரியும் தெரியுமா? பசும்புல் தீவன ஆராய்ச்சியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
குறுக்க குறுக்க பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க எல்லாரும். அந்த அம்மா என்னதான் சொல்றாங்க செய்யறாங்கன்னு பார்க்கலாம்.
சரிங்க, நான் முதல்ல என்ன பண்ண போறேன் தெரியுமா? இந்த கருப்பு நிற பட்டனை அழுத்தி காமிக்க போறேன். இங்க பாத்தீங்களா, கருப்பு நிற கண்ணாடி வழியாத்தான் பார்க்கணும்.
பாக்குறோம் பாக்குறோம்.
என்ன தெரியுது சொல்லுங்க பார்க்கலாம்.
அடடடே, இது காட்டுப்பாக்கத்துல இருக்கிற கால்நடை ஆராய்ச்சி நிலையம்ல.
சரியா சொன்னீங்க. இப்ப நான் உங்க எல்லாரையும் காட்டுப்பாக்கம் கால்நடை ஆராய்ச்சி நிலையத்துக்கு தான் கூட்டிட்டு போக போறேன்.
நீங்க என்ன தந்திரம் வித்தை எதுவும் பண்ண போறீங்களா?
கொஞ்சம் பொறுங்க. இப்ப இந்த வெள்ளை கலர் பட்டனை நான் லேசா தொட போறேன். என்ன தெரியுது பாருங்க. நீங்க வெள்ளை நிற கண்ணாடி வழியா தான் பார்க்கணும். பார்த்துட்டு சொல்லுங்க, என்ன தெரியுது?
வெண்பன்றி வளர்ப்பு பிரிவு நல்லாவே தெரியுதே.
தெரியுதுல்ல? இப்போ இந்த வெண்பன்றி வளர்ப்புல நடக்கிற ஆராய்ச்சியை பத்தி டாக்டர் SMK Karthikeyan அவங்க சில கருத்துக்களை சொல்ல போறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்க பார்க்கலாம், நல்லா கேட்கலாம். கேளுங்களேன்.
இந்த பெரிய வெள்ளை யார்க்ஷயர் பன்றிகளிலே நடைபெறும் ஆராய்ச்சி திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனப்பெருக்க முறையின் மூலம் வெண்பன்றியினுடைய உற்பத்தி திறன் அதிகரித்து பண்ணையாளர்களுக்கு வெண்பன்றிகள் இனவிருத்திக்காக அளிக்கப்படுகின்றன. பெரிய வெள்ளை யார்க்ஷயர் பன்றிகள் ஓர் ஈற்றில் கிட்டத்தட்ட 8 முதல் 12 குட்டிகள் வரை ஈன்று அதிக இனவிருத்தி தன்மையுடையதாக இருக்கும். கிட்டத்தட்ட 8 மாத வயதில் இவை 75 கிலோ வரை வளரும் தன்மையுடையவை. எனவே குறுகிய காலத்தில் அதிக உடல் வளர்ச்சியை அடையும் தன்மையுடையதாக இந்த பெரிய வெள்ளை யார்க்ஷயர் வெண்பன்றிகள் கருதப்படுகின்றன. நம் நாட்டின் கருப்பின பன்றிகளின் இனப்பெருக்க திறன், வளரும் திறன் மற்றும் நோய் எதிர்ப்பு தன்மை ஆகியவை ஆராயப்பெற்று அவற்றின் தரத்தை மேன்மேலும் உயர்த்த இந்த பெரிய வெள்ளை யார்க்ஷயர் பன்றியுடன் சேர்த்து இனப்பெருக்கம் செய்து 50% மற்றும் 75% வெள்ளை யார்க்ஷயர் கலப்பின பன்றிகள் உருவாக்கப்பட்டன. இந்த ஆராய்ச்சியில் பெறப்பட்ட கலப்பின பன்றிகள் நாட்டின பன்றிகளினுடைய நோய் எதிர்ப்பு திறனையும் வெளிநாட்டு வெண்பன்றியின் இனப்பெருக்க திறன் மற்றும் உடல் வளர்ச்சி திறனையும் ஒருங்கே பெற்றிருந்தன. இந்த முதல் தலைமுறை பெண் பன்றிகளை அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட டியூராக் இன ஆண் பன்றியுடன் கலப்பினம் செய்யப்படும் பொழுது அதிக கொழுப்பில்லாத இறைச்சியை உற்பத்தி செய்யும் ஒரு முக்கூட்டு கலப்பின பன்றிக்குட்டிகள் பெறப்பட்டன. மேலும் இவ்வகை குட்டிகளிலிருந்து பெறப்படும் இறைச்சியில் அதிக கொழுப்பு இல்லாமல் இருப்பதால் மிகுந்த சுவையுடன் இறைச்சி இருக்கின்றது. இந்த ஆராய்ச்சியின் பயன் கிராமப்புறங்களில் வசிக்கும் பன்றி வளர்ப்போருக்கு எளிதில் சென்றடையும் விதத்தில் கலப்பின வளர் பன்றிக்குட்டிகள் அவர்களுக்கு விற்கப்படுகின்றன.
இப்படி எல்லாம் சொன்னா எப்படி நம்புறது? அத்தாட்சி இருக்குதா?
இந்த ஆராய்ச்சியில விவசாயிகளுக்கு என்ன நன்மைங்க?
என்கிட்ட நல்ல அத்தாட்சி எல்லாம் இருக்குதுங்க. ஆதாரத்தோட தான் நான் வந்திருக்கிறேன். ஐயா, இப்படி கொஞ்சம் வாங்களேன். இவரு வெண்பன்றி வளர்த்து இன்னைக்கு பெரிய பணக்காரரா ஆயிருக்கிறாரு. இவர் ஊரு ஊரை பாக்கம். பேரு என்னன்னா பி வாசுதேவன். அவருடைய அனுபவங்களை நீங்க எல்லாம் இப்ப கேளுங்களேன்.
ஐயா, பண்ணி வளர்த்தா பணக்கார ஆகலாம்னு கேள்விப்பட்டேனுங்க ஐயா. 42 அடி நீளத்துலேயும் 27 அடி அகலத்துலேயும் ஒரு பண்ணையை ஆரம்பித்து கலப்பு இனம் பன்றி அதை வாங்கி நான் வளர்த்தனுங்க ஐயா. நான் மடியில் வந்து சும்மா குழந்த மாதிரி தூக்கின்னு போனேன். ஆனால் கடைசியில் பார்த்தா அதை தூக்கக்கூட முடியல. 3 பேர் 4 பேர் சேர்ந்தால் கூட ஒரு பன்னியை தூக்க முடியாத நிலமை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. கருப்பு பன்னிக்கு வந்து கொழுப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நான் அதை பார்த்துருக்கேன். ஆனால் இதில் வந்து கொழுப்பு சக்தி வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. கறி வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது. வெறும் கொண்டு போவேன், சாப்பாடு எடுத்துன்னு போவேன், கலெக்ஷன் பண்ணி போட்டுடுவேன், தண்ணி வச்சிடுவேன், அவ்வளோதான். அதுங்க பாட்டுக்கு சாப்பிட்டு குழந்தைங்க மாதிரி நல்லா ஆடின்னு பாடின்னு வந்துச்சுங்க. கரெக்டாக 11 மாதத்தை விற்றனுங்கய்யா. நான் லாபம் வந்து கிட்டத்தட்ட வந்து 40,000 ரூபாய்க்கு மேலே நான் பார்த்தேங்கய்யா. நான் இது முக்கியமாக சொல்கிறதுக்கு காரணமே என்ன மாதிரி குடும்ப வருமானம் குறைவாக இருக்கிற ஒவ்வொரு இளைஞரும் ஆணும் பெண்ணும் வந்துட்டு இதே மாதிரி இந்த தொழிலை தைரியமாக இறங்கி செய்யலாம். இதில் எந்த நோய் நொடியும் வராது. இதில் வந்து நமக்கு லாபம் லாபம்தான். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா சவரன் வந்து இன்றைக்கி 8,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அடித்து சொல்லுவேன், சவரன் வந்து வெறும் 800 ரூபான்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு வெள்ளை பன்னிக்குட்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா அது 800 ரூபாய் இல்லை 1000 ரூபாய் தானுங்கய்யா. அதே நீங்கள் வெள்ளை பன்னிக்குட்டியை நீங்கள் நல்லா திறம்பட நீங்கள் வளர்த்து ஒரு 11 மாதத்தில் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா நீங்கள் தைரியமாக பார்க்கலாங்க. அதனால் உங்கள் மனைவிமாருக்கும் தங்கச்சிமாருக்கும் அழகாக நீங்கள் 1.5 சவரன் நகையை 8,000 ரூபாய்னா கூட நீங்கள் 1.5 சவரன் நகையை ஒரு 11 மாதத்தில் நீங்கள் அவங்களுக்கும் வாங்கி கொடுத்து நீங்களும் சந்தோஷம் அடையலாம், அவங்களும் சந்தோஷம் அடையலாம், பை நிறைய பணம் பார்க்கலாம்.
அம்மா, எனக்கு இந்த மாய கண்ணாடிய தொடணும் போல ஆசையா இருக்குது.
அவ்வளவுதானே, வாங்க முன்னாடி வாங்க.
எனக்கு சிகப்பு பட்டனை அழுத்தணும் போல இருக்கே.
இந்தாங்க, நீங்களே இந்த சிவப்பு பட்டனை தொடுங்க. தொட்டுவிட்டு சிவப்பு கண்ணாடி வழியா பார்க்கணும். என்ன பாத்தீங்களா? என்ன தெரியுது?
சிகப்பு பட்டனை அழுத்துனா சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியில தெரியுது.
தெரியுதுல்ல? அது மட்டுமா தெரியுது? கூடவே உயிர் தொழில்நுட்பவியல் துறை, அதையும் பார்க்க முடியுதுல்ல?
ஆமாங்க, நல்லா பார்க்க முடியுதுங்க.
இப்ப நீங்க பாக்குறீங்களே, இவங்க தான் டாக்டர் ஏ மங்கள கௌரி, உதவி பேராசிரியரா இருக்கிறாங்க. ஸ்டெம் செல் ஆராய்ச்சியை பத்தி இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்க கேளுங்களேன்.
ஸ்டெம் செல் இது ஒவ்வொரு உயிரின் வளர்ச்சியை பற்றி அறியவும் உயிரினங்களின் உறுப்புகளின் செயல்பாட்டில் ஏற்படும் நோய்களை தீர்க்கும் ஒரு அருமருந்தாகவும் உள்ளது. வளரும் கருக்களிலிருந்து கருவகை ஆதாரச் செல்கள் ஆய்வுக்கூடத்தில் பிரித்தெடுக்கப்படுகின்றன. இவற்றை வேறுபடா நிலையிலேயே வைத்திருந்து தேவைப்படும் திசுக்களாக வளரச் செய்ய இயலும். வளர்ந்த நிலை ஆதாரச் செல்கள். இந்த வகை ஸ்டெம் செல்கள் எலும்பு மஜ்ஜை, ஈரல் முதலிய திசுக்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு திசு வளர்ச்சி படுகைகளில் வளர்க்கப்பட்டு வேறுபடா தன்மை பரிசோதிக்கப்படுகிறது. பின்பு தேவைப்படும் திசுக்களாக வளரச் செய்து திசு மாற்றுச் சிகிச்சைகளுக்கு பயன்படுத்தலாம். பல்வேறு நோய்களான தண்டுவடச் செயலிழப்பு, இதய நோய், தசை மற்றும் ஈரல், எலும்பு சிகிச்சைகள், சர்க்கரை நோய், கண் பார்வை குறைபாடுகள், நோய் எதிர்ப்புத்தன்மை ஊக்குவித்தல் மற்றும் மரபணு சார்ந்த நோய்கள் என பல்வேறு நோய்களுக்கான அருமருந்தாக பயனளிக்கும் தன்மையுடையது. இந்த வேறுபடா செல்களின் மூலம் மரபணு மாற்றம் கொண்ட கால்நடைகளை உருவாக்குதலால் தேவைப்படும் புரதங்களை பாலின் மூலமாகவே பெற இயலும். இன்சுலின் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அந்த புரதம் பாலிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு இந்த மாதிரி ஆதாரச் செல்கள் ஒரு ஊடகமாக பயன்படுகின்றன. இன்னொரு ஆராய்ச்சி எருமை மாட்டுகளின் இளங்கருக்களிலிருந்து பெறப்படும் ஆதாரச் செல்களை கொண்டு மரபணு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டா என்பதை பற்றிய ஆராய்ச்சி. மற்றும் ஒன்று, கால்நடைகள் மட்டுமின்றி மற்ற சிறு விலங்குகளும் மாடல்கள் எனப்படுவையாக பயன்படுகின்றன. இவற்றை கொண்டு நாம் மனிதர்களுக்கு மட்டுமின்றி கால்நடைகளுக்கு வரும் நோய்களுக்கும் ஒரு சிறந்த மாடல்களாக இதனை எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த கூட்டத்துல யாராவது பழுப்பு நிற புடவை கட்டிட்டு வந்திருக்கீங்களா? அதோ இருக்காங்க பாருங்க. அம்மா, நீங்க இங்க வாங்க.
அம்மா, என் பேரு பொண்ணு தாயிங்கம்மா, கறவை மாடு வளர்க்குறேன்.
ரொம்ப சந்தோஷம்மா.
அம்மா, இந்த பழுப்பு கலர்ல இருக்குதே, இந்த பட்டனை அழுத்துனா என்ன கேக்கும்?
நல்ல பாட்டு ஒண்ணு கேக்கும்.
கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமா.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
மாடசாமி, நீங்க வாங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லுங்க.
ஐயா, எனக்கு பச்சை கலர் தான் பிடிக்கும்.
அப்ப நீங்க பச்சை கலர் பட்டனை தொடுங்க.
பயமா இருக்குதுங்க.
அட, எதுக்கு பயப்படுறீங்க? தைரியமா தொடுங்க. தொட்டுட்டீங்களா? இப்ப பச்சை கலர் கண்ணாடி வழியா பாருங்க, என்ன தெரியுது?
பசுந்தீவனமா பச்சை பச்சையா தெரியுதுங்க. சூபா புல்லு, கிளிரிசீடியா எல்லாம் வகை வகையா பார்க்க முடியுதுங்க.
கரெக்டா சொன்னீங்க. பசுந்தீவன வளர்ப்பு ஆராய்ச்சி சம்பந்தமா உதவி பேராசிரியர் டாக்டர் ப வாசன் அவங்க இந்த ஆராய்ச்சி விவரத்தை எல்லாம் இப்ப சொல்ல போறாங்க. அத பாருங்க, நல்லா கேளுங்க.
பசுந்தீவன மரங்களையும் தீவன புற்களையும் வேளாண் பயிர்களுடன் இணைக்கும் ஒரு தொழில்நுட்பமே வேளாண் காடுகள் எனப்படும். வேளாண் பயிர்களுடன் பெருமரங்கள், குறுமரங்கள் அல்லது இவை இரண்டுமே இணைந்திருக்கும். இவற்றுடன் கால்நடைகள் இணைக்கப்பட்டோ அல்லது இணைக்கப்படாமலோ இருக்கலாம். புல்தரையில் ஆங்காங்கே பன்னோக்கு மரங்களை வளர்க்க வேண்டும். கால்நடைகள் கண்டிப்பாக இணைக்கப்படல் வேண்டும். இந்த மாதிரியை குறைந்த முதலீட்டில் குறைந்த இடுபொருட்களை கொண்டு உருவாக்க வேண்டும். அதே போன்று தரிசு நிலங்களில் மண் வளத்தை பாதுகாத்து வளத்தை மேலும் பெருக்கிட முல்லை மேய்ச்சல் காடுகள் உதவுகின்றன.
முல்லை மேய்ச்சல் காடுகளில் இணைக்கப்படும் மரவகைகள் பன்னோக்கு மரங்களாகவோ அல்லது பழ மரங்களாகவோ இருக்கலாம். இந்த வேளாண் காடுகள் மாதிரி தோட்டத்தை நாம் ஊக்குவிப்போம் ஆனால் வருடம் பூராம் நமக்கு பச்சை இலைகள் கிடைக்கும். இதன் மூலம் கால்நடைகளை பராமரிப்பதற்கு ரொம்ப சுலபமாக முடியும். இதில் முக்கிய அம்சம் என்னவென்றால் மூலதனம் ரொம்ப ரொம்ப கம்மி. குறைந்த அளவு ஒரு ஏக்கருக்கு 2000 ரூபாய் முதல் 3000 ரூபாய் செலவழித்தால் போதும். இந்த முல்லை மேய்ச்சல் காடுகள் மூலமா வருஷம் பூரா நமக்கு தழைகள் கிடைப்பதோட இந்த ஆடுகள் வளர்ப்பதன் மூலம் வருமானம் கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும்.
என்னங்க, நல்லா விளங்கிடுச்சா? இப்ப நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த ஆராய்ச்சியை எப்படி நம்புறது, இதனால பயனடைஞ்சவங்க எல்லாம் இருக்காங்களா, ஆதாரம் இருக்குதா அப்படின்னு தானே நீங்க என்ன கேட்க போறீங்க.
அம்மா, அதுக்கு யார கூட்டிட்டு வந்திருக்கீங்க நீங்க இப்ப?
பொறுங்க பொறுங்க ஐயா, இங்க கொஞ்சம் வாங்களேன். இவர் பேரு GM Jayakumar, தண்டரைய சேர்ந்தவங்க. ஐயா, இவங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி நீங்க அடைஞ்ச பயனை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
தீவன வளர்ப்பில் வந்து நான் வந்து என்னுடைய 3 ஏக்கர் நிலத்தில் வந்து 1.25 ஏக்கரில் வந்து கோத்திரி என்ற தீவனத்தை பயிரிட்டிருக்கிறேன். 30 சென்டில் வந்து வேலி மசாலை பயிரிட்டிருக்கிறேன். 15 சென்டில் வந்து இந்த ஸ்டைலோ முயல் மசால் அதை பயிரிட்டிருக்கிறேன். மீதி 5 சென்டில் வந்து காய்கறிகளும் பயிரிட்டிருக்கிறேன். மீதியில் வந்து ஷெட்டுக்கு ஆட்டு ஷெட்டு வைத்திருக்கிறேன், மாட்டு ஷெட்டும் உண்டாக்கி வச்சிருக்கிறேன். கோத்திரி என்பது அது ஆடுகளுக்கு வந்து நல்ல புரோட்டீன் அதிகமான சத்து உள்ளது. அது அதனால் நான் ஒவ்வொரு நாளும் அதை அறுத்து தீவனமாக கொடுக்குறேன். கோத்திரி பசுந்தீவனம் கொடுப்பதினால் புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறது. ஆடுகள் நல்ல ஆரோக்கியமாக இருக்கின்றன. நான் வாங்கும்போதே ஆடுகளை செனையோடு வாங்கினதினால் இப்போது இது இப்போது வந்து 3 மாதத்திலாம் இப்போது 6 குட்டிகள் பெற்றிருக்கிறது. இந்த நிலைமையில் பார்க்கும்போது ஒரே வருடத்தில் அது 2 மடங்காக ஆகிவிடும். கால்நடைகளுக்கு நல்ல ஆரோக்கியமாக வியாதிகள் வந்து அட்டாக் ஆகாதபடி நிலைமையில் இருக்குது. அது நல்ல சக்தி இருக்குது. நம்மளுக்கு பால் கொடுக்குற தன்மை கூட குட்டிகள் ஈனும் திறனும் அதுங்களுக்கு நல்லா அதிகமாக இருக்குது.
எனக்கு ஒரு சந்தேகங்க.
என்ன கேளுங்க.
இல்ல, இவ்வளவு ஆராய்ச்சி புரட்சி பண்ற கால்நடை பல்கலைக்கழகத்தை இந்த கண்ணாடி வழியா நாம பார்க்க முடியுமான்னு கேக்குறேன்.
அவ்வளவுதானே, தாராளமா பார்க்க முடியும். நீங்க என்ன செய்யணும்னா இந்த மஞ்ச கலர் பட்டனை தொடணும். மஞ்ச கலர் கண்ணாடி வழியாவும் பார்க்கணும். பாத்தீங்களா, என்ன தெரியுது?
ம் ம் ம். ஓ, மாதவரத்துல இருக்கிற பல்கலைக்கழகமும் தெரியுதுமா.
கூடவே என்ன தெரியுது?
நம்ம துணைவேந்தர் அவங்களும் இருக்காங்களே.
பல்கலைக்கழகத்துல பண்ற ஆராய்ச்சிய பத்தி துணைவேந்தர் டாக்டர் பி தங்கராசு அவங்க விவரம் சொல்ல போறாங்க. அதையும் விவரமா கேளுங்க.
இந்த பல்கலைக்கழகத்திலே கலப்பின இனங்களை நாங்கள் உருவாக்கி வைத்துள்ளோம். ஏற்கனவே நீலகிரி மாவட்டத்திலே கம்பள இன ஆடுகளிலே கம்பளத்தினுடைய குணாதிசயங்களை நன்கு பயன்படுத்தி நீலகிரி ஆட்டை மேம்படுத்துவதற்காக மெரினோ என்று ஆட்டையும் இணைத்து ஒரு புதிதாக ஒரு வீரிய கம்பள இனத்தை நாங்கள் உருவாக்கி ஏற்படுத்தியுள்ளோம். சாண்டினோ என்று அதற்கு பெயரிட்டு வைத்துள்ளோம். இது போலவே கோழி இனங்களிலும் பல்வேறு கலப்பினங்களை நாங்கள் உருவாக்கி மக்களுக்கு அளித்து வந்திருக்கிறோம். அந்த வகையிலே புலக்கடை கோழி வளர்ப்புக்காக என்றே இன்று நாங்கள் சிகப்பு போந்தா என்ற கோழியுடன் வெள்ளை லகான் என்ற கோழியை இணைத்து, இந்த சிகப்பு போந்தா கோழியிலே முட்டை கலராக இருக்கும். ஆனால் வெள்ளை லகானிலே முட்டை வெள்ளையாக இருக்கும். ஆனால் நமது நாட்டு மக்கள் கலரான ஒரு முட்டையை வாங்கி சாப்பிடுவதிலே அவர்களுக்கு ஒரு தனி பிரியம் உண்டு. அதனாலே இந்த புலக்கடை கோழிகளிலே கலர் முட்டையை உற்பத்தி செய்து மக்களுக்கு அதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற முறையிலே இந்த சிகப்பு போந்தா கோழியையும் வெள்ளை லகான் கோழியையும் இணைத்து ஒரு புதிய ரகத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். இந்த புதிய ரகத்தை மேலும் அதை மேன்மைப்படுத்தி நல்ல அதிகமான முட்டையிடக்கூடிய இனமாகவும், அதே சமயத்திலே அதனுடைய கறிக்காக அதை பயன்படுத்துவது கறியும் கிடைக்கக்கூடிய வகையாகவும் அதை ஏற்படுத்தியுள்ளோம். மேலும் இந்த சிகப்பு போந்தா கோழி எடை பருமனாக இருப்பதனால் அதை மற்றவர்கள் எடுத்துக்கொண்டு ஓடிவிட முடியும். அதற்காகவே இந்த வெள்ளை லகானை அதற்கோடு இணைத்து அதற்கு ஒரு குணாதிசயத்தை ஏற்படுத்தியுள்ளோம். அதாவது ஃப்ளைட்டபிலிட்டிங்கிறது பறக்கக்கூடிய தன்மை, வேகமாக ஓடக்கூடிய தன்மை. வெள்ளை லகான் வேகமாக ஓடக்கூடியது. அந்த குணாதிசயங்களை இந்த சிகப்பு போந்தாவோடு இணைத்து ஒரு சீரிய கலப்பின இனத்தை உருவாக்கி கொண்டு வருகிறோம்.
சபாஷ், அருமையான கண்டுபிடிப்புகள்மா. இப்ப உண்மையிலேயே ஆராய்ச்சி புரட்சி தான் நடக்குது. சரி, இப்ப விருது கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த வருஷம் விருது யாருக்கு தெரியுமா உங்களுக்கெல்லாம்?
கொஞ்சம் அமைதியா இருங்க, விருது யாருக்குன்னு கேப்போம்.
வெண்பன்றி வளர்ப்புல அதிக கொழுப்பு இல்லாத வீரிய ரக உற்பத்தி பத்தின ஆராய்ச்சி, வேளாண் காடுகள் திட்டத்துல பசும்புல் தீவனத்துல ஆராய்ச்சி, ஸ்டெம் செல் மூலமா பலவிதமான நோய்களை கட்டுப்படுத்துற ஆராய்ச்சி, இப்படி ஆராய்ச்சி புரட்சி செஞ்சிட்டு இருக்கிற தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்துக்கு இந்த வருஷ விருது வழங்க போறோம். அது மட்டும் இல்ல, இந்த வருஷ சிறப்பு பரிசு ஆராய்ச்சி புரட்சிய, ஆராய்ச்சியின் அற்புதங்களை மாய கண்ணாடி கணினி கருவி மூலம் நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்தி காதுகள்ல கேட்க வச்ச ஸ்ரீகரணிக்கு கொடுக்க போறோம்.
ரொம்ப சந்தோஷங்க. உண்மையிலேயே பரிசோதனை கூடத்துல கண்டுபிடிக்கிற ஆராய்ச்சி முடிவுகள் பண்ணைக்கு வந்து சேர உதவுற பல்கலைக்கழகத்துக்கும் அயராம பாடுபடுகிற விஞ்ஞானிகளுக்கும் தாங்க நாம எல்லாரும் சேர்ந்து நன்றி சொல்லணும்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஆராய்ச்சி புரட்சி சித்திரம். அமைப்பு ராகவ ராஜகோபால், எஸ் முருகேசன் ஆகியோர். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.